நண்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு மதுரை ஸ்டைலில் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த புளியோதரை செய்கிறதுக்கு நான் 200 கிராம் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். புளி வந்து ஒரு கொதி நல்லா கொதித்தோடனே இதில் நாம் ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்கலாம். நீங்கள் உடனடியாக செய்கிறதா இருந்தால் திக்காக புளி கரைச்சிக்கோங்க. இதை நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடுவீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிக்க கொதிக்க அந்த தண்ணி வத்த வத்த அந்த புளி காய்ச்சல் நிறைய நாள் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நான் தண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை நான் கொதிக்க வச்சிட்டேன். இந்த ரெண்டு இதுதான் உங்களுக்கு உடனடியாக செய்யணுன்னா டைம் வந்து வேஸ்ட் ஆகாமல் திக்காக பண்ணிங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆகிடும். இது கொஞ்ச நாள் வச்சுக்கணுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சிங்கன்னா அது கொதிக்க நிறைய நேரம் ஆகும். அந்த மாதிரி கொதிச்சு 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 திக்கானா உங்களுக்கு அது புளியோதரை நிறைய நாள் வரும், அந்த புளியோதரை பேஸ்ட்டு. வாங்க இப்போ இந்த பக்கம் புளியோதரை கொதிக்கட்டும். நான் இதில் மஞ்சள் பொடி இப்போ சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் வாங்க தாளிப்பெல்லாம் பார்க்கலாம். இதில் 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சுங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். நீங்கள் இது செஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் புளியோதரை நாம் செய்யலாம். இப்போ இங்கே நாம் மஞ்சள் பவுடர் சேர்த்தாச்சு, 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா புளியோதரை புளி பேஸ்ட்டு நல்லா திக்காயிடுச்சு. புளி காய்ச்சல் நல்லா திக்காயிடுச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ஏன்னா இதில் இன்னும் நம்ம வறுத்தரைச்ச பவுடர்லாம் போடும்போது இன்னும் திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நாம் நிப்பாட்டிடலாம். புளிக்காய்ச்சலுக்கு வறுத்து அரைக்கக்கூடிய பொருள் வந்து எள்ளு 4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு 2 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன், கொத்தமல்லி விதை 6 டீஸ்பூன். திரும்பியும் சொல்கிறேன், எள்ளு 4 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன், கொத்தமல்லி விதை 6 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை நாம் வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். பேன் காஞ்சிடுச்சு. அதில் நாம் எடுத்து வச்சிருக்க பொருளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா செவுக்க வறுத்து எடுக்கணுங்க. நல்லா செவுக்கணும். நல்லா செவுக்க வறுத்து எடுத்த பிறகு, ஆறின பிறகு இதை அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இதில் போட்ட பொருளை நல்லா செவுக்க வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறின பிறகு இதை மிக்சியில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை நாம் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு 400 கிராம் நல்லெண்ணெய் தேவைப்படுங்க.
ஏன்னா எண்ணெய் நல்லா விட்டால் தான் இது நிறைய நாள் இருக்கும். நான் வந்து எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு தான் செய்கிறேன். அதனால் எண்ணெய் வந்து எப்போவுமே புளியோதரைக்கு அதிகமாக தேவைப்படும். அதனால் இதில் நான் இப்போது 200 250 கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் கலரும் போது மீதி எண்ணெயை அதில் விடுவேன். அதனால் நாம் புளியோதரைக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் ஒரு 150 கிராம் மிளகாவை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறேன். பாருங்கள், மிளகாவை எண்ணெய் காஞ்சதும் மிளகாவை போட்டேன். இந்த மிளகாவை நல்லா செவுக்க வறுத்து எடுங்க. அப்போ தான் இது காரம் இல்லாமல் இருக்கும். நல்லா வறுபடணுங்க. நல்லா வறுபட்டு இதை நாம் எண்ணெயிலேருந்து பிரித்து எடுத்துட்டு ஆறின பிறகு இதையும் நாம் மிக்சி கிரைண்டரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஆனால் நல்லா செவுக்க வறுக்கணும். உங்களுக்கு ஏற்ற காரத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காரத்தை இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா ஆனால் வறுபடணும். நான் உங்களுக்கு வறுத்த பிறகு நான் காட்டுறேன். இப்போ மிளகா பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். எடுத்துட்டு இது ஆற வைங்க. வாங்க பார்க்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். 50 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 25 கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கை நிறைய கறிவேப்பிலையை சேருங்க. இந்த 4 ஐட்டம் தான் நாம் தாளிப்புக்கு சேர்க்க போகிறோம். இது நல்லா பொரிஞ்சதும் நாம் புளிக்கரைசலில் இதை விட்டுடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் பருப்பு யூஸ் பண்ணுவோம். அதனால் நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற அளவு பருப்பு போட்டுக்கோங்க. இந்த 4 பொருள் தான் தாளிப்புக்கு. இது நல்லா செவந்து வந்ததும் நான் கறிவேப்பிலையை போட்டு புளிக்கரைசலில் விட்டுடுறேன். நல்லா செவுக்க எடுத்துக்கோங்க பருப்பு. பாருங்கள், சாதத்தை நல்லா உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் குழையக்கூடாது, நல்லா பல பலன்னு உதிரியாக இருக்கணும். அதுக்கு பிறகு இதில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நான் வந்து 1 கப் நிலக்கடலை எடுத்திருக்கேன். அந்த நிலக்கடலையை போட்டுக்கோங்க. இது வந்து வறுத்து வச்சு தோல் உரிச்ச நிலக்கடலை. அதனால் வறுத்த நிலக்கடலை தோலை உரித்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி கரைசலில் எண்ணெய் விட்டாச்சு. அதை எண்ணெய் தாளிப்பு சேர்த்தாச்சு.
இந்த தாளிப்பு சேர்த்த பிறகு புளி நல்லா கொதிச்சோன்னே திக்கானோன்னு நாம் இப்போ தாளிப்பு சேர்க்குறோம். பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்தாதான் இந்த புளி கரைசல் நல்லா இருக்கும். தாளிப்பு சேர்த்துட்டு இதுக்கு பிறகு நாம் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நாம் உப்பு சேர்க்கலை, அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு எவ்வளவோ அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நாம் வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த எள்ளு, மிளகு, தனியா, வெந்தயம் இந்த 4 பொருளையும் நாம் இந்த பொருளை சேர்த்துடலாம். வாங்க, இப்போ பாருங்க, இதுதான் வறுத்து நாம் அரைச்சி கொண்டு வந்திருக்கிற பொடி. இந்த வறுத்த பொடியை நாம் இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலக்கி விடுங்க. பாருங்க, நல்லா கலக்கி விடுங்க. உங்களுக்கு புளி காய்ச்சல் செஞ்சு வைக்கும் போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இருக்கணுங்க. எண்ணெய் இல்லைன்னா திரும்பியும் காய்ச்சி இதில் விட்டுக்கோங்க. நாம் சாதத்தில் பச்சை எண்ணெய் தான் விடணும். இதில் நல்லா காய்ச்சி விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. ஆனால் எண்ணெய் மட்டும் மேலே மிதக்கணும். ரொம்ப சுவையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. வாங்க, இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க மிளகாய் அதை சேர்த்துடலாம். மிளகாய் பவுடரை சேர்த்துடலாம். இதுதான் வறுத்து வச்சிருக்க மிளகாய். இங்கே வந்து மிளகாய் வந்து கருப்பாக தான் இருக்கும். நம்ம ஊரில் தான் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். இங்கே எங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் வறுத்து மிளகாய் தூள் இது, அதையும் சேர்த்துடலாம். காரம் பார்த்துட்டு உங்களுக்கு கூடுதலாக காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. கூடுதலாக நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துப்பேன், இல்லைன்னா இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் பெருங்காய பவுடர் அது ஒரு 3 டீஸ்பூன் சேர்க்கலாம். பெருங்காய பவுடர் சேர்த்தாதான் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க, அதை நான் 3 டீஸ்பூன் சேர்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். மிளகா கருப்புன்றனால தான் இந்த கலரில் இருக்குது. இது மிளகா ரெட்டாக இருந்ததுன்னா நல்லா செவப்பாக இருக்கும் இந்த பேஸ்ட்டு. புளியுமே இங்கே கருப்பாக தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த நிறத்தில் இருக்குது. அதனால நீங்கள் என்னடா அது கருப்பாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து என்னோட எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா மிளகா கருப்பாக தான் இருக்கும். இப்போ நான் இதில் 3 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்க்க போகிறேங்க. இப்போ இதில் பெருங்காயத்தை சேர்த்தாச்சு.
நீங்கள் எண்ணெய் விடும்போது அவ்வளோ எண்ணெயான்னு யோசனை பண்ணியிருப்பீங்க. பாருங்கள், இந்த இது பொடியெல்லாம் போட்ட பிறகு எண்ணெய் வந்து இழுத்துருச்சு. அதனால் எண்ணெய் புளியோதரைக்கு தேவைப்படும். அதனால் எப்போவுமே நீங்கள் எடுத்து வைக்கிறதா இருந்தால் புளிக்காய்ச்சலுக்கு மேலே எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புளிக்காய்ச்சல் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் எங்கன்னா வெளியூர் போனால் கூட இதை சாதமாக கலந்து கொண்டு போகலாம். இது அருமையாக இருக்கும். ஏன்னா சாதமும் கெட்டு போகாது. அதனால தான் நம்ம எப்போவுமே வெளியூர் போனால் புளியோதரை கட்டிட்டு போவோம். ஏன்னா இதில் வந்து புளிப்பு, உப்பு, ஆயில் எல்லாமே இருக்கிறனால புளியோதரை கெட்டு போகாது. இது செஞ்சு வச்சுக்கோங்க, இது ரொம்ப அருமையாக இருக்கும். நாம் மதுரை ஸ்டைல் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். வாங்க, இப்போ நம்ம புளி சாதத்தில் இதை போட்டு எப்படி கலரலான்னு பார்க்கலாம். வாங்க
வாங்க, இப்போ நாம் இந்த சாதத்தில் புளியோதரை பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். வாங்க
பாருங்க, இப்போ நான் 1.5 கரண்டி புளியோதரை பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ இதை நீங்கள் நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. சாதம் உடையாமல் கலரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தை இந்த மாதிரி நல்லா தூக்கி தூக்கி போட்டு கலரணும். நல்லா நாலா பக்கமும் சாதத்தை போட்டு கலரி கொடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிக்காய்ச்சல் வேணும்னா சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம். எந்த அளவுக்கு புளிப்பு தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இது நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா ஊறி ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்க. இது ஒரு நாள் நீங்கள் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணால் கூட உங்களுக்கு எப்போ தேவையோ இதை நம்ம சாதம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். இது நீங்கள் அந்த மிளகா மட்டும் ரெட்டாக இருந்தால் இது நல்லா ரெட் கலரில் இருக்கும். எங்களது மிளகா கொஞ்சம் கருப்பு கலர், அதனால் எங்களோடது கொஞ்சம் கலர் இப்படி இருக்குது. நீங்களாம் செஞ்சும் போது ரெட் கலராக கிடைக்கும். ஏன்னா மிளகாவோட தன்மையை பொறுத்து இருக்குது. அவ்வளோதாங்க, சுவையான மதுரை ஸ்டைல் புளியோதரை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.